நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 7வது வசனம். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். நம் பக்கத்தில் எத்தனை பெரிய மனிதர்களின் கூட்டமும் நம் எதிராளியின் பக்கம் எத்தனை பெரிய கூட்டம் அமைந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதில் நாம் பேர் ஆவல் காட்டுவோம். அநேகர் தங்களுடன் நட்பு தொடர சொல்வதற்கெல்லாம் ஆம் என்று தலையாட்ட, இன்னும் பல காரியங்களில் அவர்களது விருப்பம் என்னவோ அதை நாம் செயல்படுத்த நம்மளால் ஆன எல்லா சாதகமான சூழ்நிலையிலும் நாம் உண்டு பண்ணுவதுண்டு. கர்த்தர் நம் பக்கத்தில் இருந்தால் நமக்கு அனுகூலம் செய்யும்படி ஆட்களை உண்டாக்குவார். ஆதரவு, தயவு, உண்மையான அன்பு என்றென்றைக்கும் நம்மை தொடரும். நாம் தொலைவில் இருந்தாலும் தொல்லையில் இருந்தாலும் உதவிக்காக கர்த்தரையே நோக்கி கூப்பிடுவோம். அவரோடு இருக்கும் தொடர்பு நம்மை என்றும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. பயப்பட தேவையில்லை. நம்மை பகைக்கிறவர்கள் படையாக பலத்தோடு திரண்டு வந்தாலும் அவர் நம் பட்சத்தில் இருக்கிறார். நமக்காக யுத்தம் செய்கிறார். சத்தமிட்டு அவரையே அழைப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்காக அனுகூலம் பண்ணுகிற உம்முடைய அன்பிற்காக, நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிற உம்முடைய பாசத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.